இந்த வீடியோவில் நம்ம மண்டபத்தை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆஹா, சுட சுட சுட. என்ன தலைவரை கையிலே பிடிக்கிறீங்க, கொட்டிடாத, கடிக்காத. நிறையா மரங்கள்லாம் வச்சு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இதான் வந்து மண்டபம் பஸ் ஸ்டாப்பு. இது வந்து இஞ்சிட்டி. ஆஹா, வாங்க போய் மீன் சாப்பாடு சாப்பிடுவோம். வாங்க, இலைய குளிப்பாட்டினா தான் சரியாக வரும். கிராமத்து மீன் குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? அதான் இது. மீன் பாருங்க, அப்படியே நல்லா பண்ணு மாதிரி இருக்கு. ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா Ramanathapuram மாவட்டம் மண்டபத்தில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் இந்த ஊரை வந்து நம்ம அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். அழகான ஒரு கடற்கரை ஓரமாக படகுல உட்காந்து இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதாவது இங்கேருந்து 1ஆம் தேதி நான் மலேசியாவுக்கு போகிற மாதிரி ஒரு பிளானு, டிக்கெட்லாம் போட்டேன். ஆனால் நேற்று இங்கே வந்ததுலேருந்து இன்னும் ஒரு மாதம் Tamil Nadu டில் சுற்றி பார்க்கலான்னு ஒரு ஆசை வந்துருச்சு. ஏன்னா ஃபுல்லாக அப்படியே ஜில்லுன்னு இருக்குது ஏரியா, குளு குளு குளுன்னு காற்று. ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சா, அதனால் நல்லா காற்று அடிக்குது, வெயில் கம்மியாகி மேகமாக இருக்குது. அதனால் டிக்கெட்டை தள்ளி போட்டு இன்னும் ஒரு மாதம் சுற்றலான்னு பிளானு. இப்போ வந்து வாங்க மண்டபத்தை முதல்ல சுற்றி பார்ப்போம். அடுத்து அப்படியே இங்கேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் ஒரு டூர் அடிக்க போகிறோம். போகலாமா? வாங்க. இப்போ நம்ம மண்டபத்தில் கடற்கரையை ஒட்டி இருக்கோம். நம்ம வந்து இங்கே கடற்கரையை ஒட்டி ஆப்போசிட்டில் நம்ம வந்து ரூம் போட்டிருந்தோம். ஸோ ஜில்லுன்னு காற்று அவ்வளோ அருமையாக இருந்தது. நான் ரூம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாங்க அப்படியே அந்த கடற்கரை ஓரமாக நடந்து போய் அந்த அங்கே மீனவர்கள் நிற்கிறாங்க, சந்திப்போம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நம்ம வீடியோ எடுக்கிற நாள். அதனால் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன் எதுவுமே மக்கள் கடலுக்கு போகலை. ஸோ அதனால் மீன் கொண்டு வரதெல்லாம் நம்ம பார்க்க முடியல. ஆனால் நண்டு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, வாங்க பார்ப்போம். அண்ணே, இன்றைக்கி எதுவும் படகு எதுவும் போகலையாண்ணே?
போயிட்டு வந்தாச்சு.
போயிட்டு வந்தாச்சா? ஆனால் மீன் எதுவும் இல்லை.
மீன் இந்த இருக்குல்ல.
மீன் பிடிச்சாச்சா? என்ன மீன்? ஓ, இது நீங்களாக போயிட்டு வந்திருக்கீங்க.
ம்.
நல்லா பெரிய மீனை எடுத்து காமிங்க. ஆஹா, அடடாடா, என்ன மீன்?
செப்புளி மீன். செப்புளி.
செப்புளியா?
ம்.
சைடில் காமிங்க. ஓ, இதுதான் செப்புளி மீன். ஓகேண்ணே, அவ்வளோதான் மீன். இது எப்படி தூண்டி போட்டு பிடிச்சிட்டு வரீங்களா?
இல்லை, கூட்டில் பிடிச்சோம்.
கூட்டுலையா?
ம்.
இந்த கூட்டை வந்து ஆழத்தில் போட்டுருவீங்களோ? ஓ, கூட்டு வந்து ஆழத்தில் போட்டு அந்த இறைய வச்சுருவீங்க.
இன்னைக்கு போட்டுட்டு நாளைக்கு பார்ப்போம்.
இன்னைக்கு போட்டு நாளைக்கு பார்ப்பீங்க. ஸோ சரி சரி. இது ரொம்ப தூரம் போகிறதா சும்மா பக்கத்துலேயேவா?
பக்கத்தில் அந்த காரில் தான்.
பக்கத்தில் இங்கனுக்குள்ள. சரிண்ணா, ஓகேண்ணா ஓகே. அண்ணா என்னண்ணே நீங்கள் என்ன பிடிச்சிருக்கீங்க? நண்டா அது?
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, இந்த பாருங்க நண்டு. என்ன தலைவரை கையிலே பிடிக்கிறீங்க, கொட்டிடாத, கடிக்காத. இது என்ன நண்டு பேர்?
சும்மா புழு கிராப்.
புழு கிராப்பா? நல்லா உயிரோடு இருக்கு பாருங்க எல்லாம். எப்படி வலையை போட்டு பிடிக்கிறதா? அது வலையில் பிடிக்கிறது.
ஆமாம், இதெல்லாம் வலையில் பிடிக்கிறது.
சேத்து பண்ண.
ஓ, பின்பக்கமாக பிடிக்கணும்.
ஆமாம்.
ம்,
அப்பயும் பார்த்த முடியும்.
ஓகே, எவ்வளோண்ணே ஒரு கிலோ? 500 ரூபா ஒரு கிலோ. சரி, ரைட்டு. ஸோ பாருங்கள் mandapam கடற்கரையை. இன்னைக்கு ஆடி மாதம். ஸோ அதனால் வந்து ஒரு வாரமாக வந்து அதிகமாக மக்கள் வந்து படகு போகலை. சும்மா பக்கத்தில் கிட்டக்க போயிட்டு நண்டு, அந்த வலை மீன் இதெல்லாம் வந்து பிடிச்சிட்டு வராங்க. ஓகே, இப்போ நம்ம தங்கியிருந்த ரூம் பாருங்கள். இந்த கடற்கரை இருக்குது பாருங்கள். அப்படியே கடற்கரையை ஒட்டியே இந்த ப்ளூ வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு resort, blue water paradise. So இங்கே தான் வந்து நம்ம ரூம் போட்டு தங்கியிருந்தோம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வாவ், எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அழகாக வந்து நல்லா ஃபுல்லாக தென்னை மரங்கள், அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகாக ரூமு. இது நம்மளுடைய கார் நிற்கிது பார்க்கிங்கில். நம்ம வந்து மேலே தங்கியிருந்தோம் அங்கே. ஸோ மேலே வந்து ரூம் இருக்குது. நல்லா அழகாக சூப்பராக 2 பெட்டோட நல்லாயிருக்கும். இங்கே ஒரு ரூமு, அங்கே ஒரு ரூம் இருக்குது. நீங்கள் நல்லா குரூப்பாக வந்தாலும் அந்த அங்கே எல்லாம் பெருசாக இருக்கும், நல்லா தங்கிக்கலாம். நல்லா ஃபுல்லாக நல்லா மரம் செடி கொடியெலாம் வளர்த்து அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, அழகாக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். அதே போல் இங்கேயே வந்து சமைச்சு கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருப்பாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம தங்கியிருந்த ரூம் வந்து நம்ம சுற்றி பார்க்கலாமா? வாங்க, சூப்பரான அருமையான ரூம், வாங்க போய் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே பாருங்கள், இதான் ரூம். அழகாக வந்தாங்கன்னா ஒரு 2 பேர் அழகாக தங்கிக்கலாம். இது வந்து டபுள் பெட்டு. அதே போல் 5-6 பேர் குரூப்பாக வந்தாலும் தங்கிக்கலாம். அந்த மாதிரி ரூம் இருக்குது. சூப்பராக இருக்கா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. 2 பக்கட்டும் வாசல் இருக்குது. அப்படியே அழகாக வந்து இங்கேருந்து நம்ம பார்த்தாலே கடல் தெரியுது பாருங்கள். பார்த்தீங்களா கடல். காலையில் எழுந்திரிச்சோன்னா அப்படி ஒரு காற்று ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருந்துச்சு. ஓகே, நம்ம ப்ளூ வாட்டர் ரிசார்ட்டுடைய ஓனர் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
உங்கள் பேர்?
ஆஷிக்.
ஆஷிக். ஸோ நீங்கள் வந்து மண்டபத்தில் வந்து இப்படி கடற்கரையை பார்த்த மணிக்கே நல்லா தங்கணும் அப்படின்னா இங்கே வந்து ரூம் போட்டுக்கோங்க.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பரு 7200 66 66 55.
7200 66 66 55.
நம்ம இந்த நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ரூம் தேவைன்னா வந்து தங்கிக்கோங்க. அருமையாக இருக்குது. கடற்கரையை பார்த்த மணிக்கே, அதுவும் அமைதியாக இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணலாம்.
ஆ, நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துருவீங்க?
எல்லாம் சாப்பாடு என்ன தேவையோ எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆமாம், ஒரு நாள் சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஓகே.
சரிண்ணா. ஓகே, இப்போ நம்ம வந்து காலையில் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இது வந்து கூரைக்கடைன்னு ஒன்று. இங்கே வந்து இட்லி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இட்லி தோசை வாங்க சாப்பிடுவோம். தோசை இருக்குது, இட்லி இருக்குது. இங்கே பாருங்கள், சாம்பார், சட்னி. அடடா, நல்லா பெரிய தூக்கு சட்டியில் வச்சுருக்காங்க சட்னி. சட்னி எவ்வளோ வேணால் ஊற்றிக்கோங்க. குண்டாவோட இருக்குது. இங்கே பாருங்க, சாம்பார் சுட சுட. ஆஹா, சுட சுட சுட. இது அப்படியே ஒரு செட்டாங்கய்யா. நல்லா ததும்ப ததும்ப ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா நல்லா இருக்கு. ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு செட்டு 55 ரூபாய். ஓகேங்களா? இட்லி 4 இட்லி 2 வடை, நல்லா சட்னி சாம்பார்லாம் நிம்முற நிம்முற சட்னியோட வச்சுட்டாங்க. நல்லா இருந்துச்சு. நீங்கள் காலையில் வந்து rameshwaram போடுறீங்க அப்படின்னா மண்டபத்தில் இந்த குடிசை கடை இருக்குது. கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி மெஸ். சாப்பிட்டு பாருங்கள், டிஃபன் நல்லா இருக்குது. மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வேறு கடை இருக்குது. நம்ம மத்தியானம் அங்கேயே சாப்பிட போவோம். இப்போ வாங்க ஊருக்குள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா சாப்பிட்டுட்டு வந்துட்டு நம்ம புளு வாட்டர்ஸ்லேருந்து நம்ம ஒரு பைக்கு வாங்கிட்டு அப்படியே வந்து மண்டபத்தை சுற்றி பார்க்க போகிறோம். பைக்லேயே போகலாமா?
வாங்க போகலாம். ஊருக்குள்ளே போயிட்டு இருக்கோம். கடற்கரை காற்றுல அப்படியே ஜில்லுன்னு போகிறோம். கடற்கரையை காற்றை விட ஊர்லேருந்து வர்ற ஆடி காற்று தான் நல்ல குளு குளுன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட படகு நிற்கிது பாருங்கள், மீன்பிடி படகுகள். கரெக்டாக ஊருக்குள்ளே போகிறோம். இந்த ரோடு வழியாக போனோம்னா அப்படியே ஊருக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கடற்கரையை ஒட்டி உள்ள ஒரு பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து புதிதாக கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல், நல்லா பெருசாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ள போவோம். ஓகே, இந்த பள்ளிவாசல் வந்து பார்த்திங்கன்னா ஜும்மா பள்ளிவாசல். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இங்கே தான் ஜும்மா நடக்க போகுது. நல்லா பெரிய பள்ளிவாசலுங்க. இந்த பள்ளிவாசலோட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நான் இங்கே தான் வந்து தொழுதேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி உள்ளுக்குள்ளே சுற்றி வந்து ரவுண்டாக இருக்குது, சுற்றி ஜன்னல், என்ன ஃபுல்லாக ஜன்னல் தான். அப்படியே காற்று, கடற்கரை காற்று, இந்த பக்கம் ஆடி மாத காற்று, ரெண்டு காற்றும் சேர்ந்து குளு குளு குளுன்னு இருந்துச்சு உள்ளுக்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. அடடடா, ஆஹா, அருமையாக இருக்குங்க. நல்லா சுற்றி பாருங்க, அப்படியே அழகாக பூங்கா வடிவில் நிறையா மரங்கள்லாம் வச்சு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அருமையாக இருக்குது. ஓ, இந்த சைடு ஃபுல்லாக நோம்பு கஞ்சி காய்ச்சுவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஏற்பாடு. இந்த பாருங்க, ஃபுல்லாக செட்டு போட்டிருக்காங்க நோம்பு கஞ்சி காய்ச்சறதுக்கு. ஓகே, வாங்க அடுத்து ஊருக்குள்ளே போகலாம். அப்படியே மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இங்கே வந்து மீனவர்கள் அதிகம். ஆனால் வெள்ளிக்கிழமை யாரும் கடலுக்கு போக மாட்டாங்க, மீனும் வராது. அநேகமாக திங்கக்கிழமை வரும், ஞாயிற்றுக்கிழமை போவாங்க, திங்கக்கிழமை வரும். மற்ற நாட்களில் வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்து கிடையாது மீன். ஓகே, இப்போ நம்ம மண்டபத்தில் மெயினான கடை தெருவுக்கு வந்தாச்சு. mandapam மெயின் பஜார். என்னண்ணே எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஆனால் மண்டபத்தையா?
ஆமாம், மண்டபத்தை வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் நம்ம கடற்கரை தான் ஸ்பெஷல்.
கடற்கரை தான் ஸ்பெஷல். கடற்கரை, மீன் பிடிக்கிறது, இதுதான் ஸ்பெஷல்.
பாய் நான் பார்த்தோன்னே சொன்னேன், நீங்கள் தானே அப்படின்ட்டு.
அலைஸ்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி சரி. இதான் வந்து mandapam வந்து மெயின் ரோடு பார்த்துங்க. ரெண்டு ரோடு பிரியுது, அங்கிட்ட ஒன்று போகிறது கடற்கரை, இது மெயின் ரோடு ஊருக்குள்ளே வர்றது. தெருவுலாம் குட்டி குட்டியாக இருக்கும். வாங்க அப்படியே போகலாம் நடந்து. இப்போ மண்டபத்தில் இருந்து நீங்கள் வந்து இப்போ பாம்பன் போகிறீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நம்ம வந்து என்ன செய்வோம்னா ரயில்வே ஸ்டேஷன் போவோம். இப்போ வாங்க, கறிக்கடை, மளிகை கடை, எல்லா கடையும் இங்கே இருக்குங்க மண்டபத்திலேயே. ஆமாம், மக்கள் இங்கே உள்ள மக்கள் இங்கேயே எல்லா பொருளும் வாங்கிக்கலாம். நீங்கள் மண்டபத்துக்குள்ளே உள்ள என்ட்ராகி வர்றீங்க அப்படின்னா, என்ட்ராகி வரும்போது இந்த லெஃப்ட் சைடு ஒரு ரோடு போகும், இந்த ரைட் சைடு ஒரு ரோடு போகும். இந்த ரோட்டில் போனீங்கன்னா அப்படியே போயிட்டு அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் போனீங்கன்னா ஒரு மெயின் ரோடு ஒன்று வரும், நல்லா புது ரோடு. அதில் போனீங்கன்னா நம்ம கடற்கரை அந்த ரிசார்ட்டுக்கு போயிடலாம். இந்த சைடு போனீங்க அப்படின்னா இது வந்து ஊருக்குள்ளே போகிறது. இந்த சைடு ஃபுல்லாக வந்து கடைகள், நெருக்கமான சாலைகள் அந்த மாதிரி இருக்கும். இப்போ கடற்கரைக்கு போகிறவங்க இந்த ரோட்டில் போங்க. நல்லா ஒரு பிஸியான ஒரு ஏரியா இடமா இருக்குது இது. இதான் முக்கச்சந்து. ஆ சரி. அஸ்ஸலாமு அலைக்கும். இது யூடியூப்பில் போடுறது. ஆமாம், உங்கள் ஊரை சுற்றி காமிக்கிறோம்.
அப்படியா?
Asraf vlogger. ஆமாம் தான், கொடுங்க, அடிச்சு தரேன். கொடுங்க, அடிச்சு தரேன்.
சரி ரைட்டு.
பார்த்தேன் நான் ராம்நாடு எடுத்து போட்டியா, விளக்கு துணுக்கிட்ட நின்று தீபாவளிக்கு பெல்ட்டு கரண்ட்டை நின்று எடுத்தீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
சரி, நல்லது.
எங்கே என்ன எடுக்கிறீங்களா? மண்டபம் எடுக்கிறீங்களா?
உங்கள் ஊரை சுற்றி காமிக்கிறோம் அது.
அப்படியா?
ஆ சரி சரி சரி.
எடுங்க. ஆ.
ஓகே. இப்போ மண்டபத்தில் நம்ம மெயின் ரோட்டில் வந்தாச்சு. இது பாருங்கள், இது வந்து ஒரு ரயில்வே கிராசிங் இருக்குது பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷனுக்கு எப்படி போகிறது? அங்கே நேராக போகிறதா? ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் வந்து மண்டபம் பஸ் ஸ்டாப்பு. இதான் பாருங்க. இதான் வந்து மண்டபம் பஸ் ஸ்டாப்பு. நான்லாம் சின்ன பிள்ளையில வந்திருக்கேன், அப்போ பெருசாக தெரியும். இது சின்ன பஸ் ஸ்டாப். இங்கே தான் வந்து பஸ்ஸு வந்து உள்ளுக்குள்ளே வந்து மக்களை ஏற்றிட்டு அப்படியே rameshwaram போகிறது, மதுரை போகிறது எல்லாமே இங்கே வந்து ஏறிக்கலாம். இது பக்கத்துலேயே ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. ஓகே, அவ்வளோதான். அப்படியே வண்டி உள்ளக்குள்ளே வந்து அப்படியே போயிடும். ஒரு சின்ன ஒரு பஸ் ஸ்டாப். இப்படியே நேராக போனோம்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். வாங்க அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்ப்போம். நம்ம ஊருக்குள்ளே என்ட்ராகி லெஃப்ட் சைடு போனோம்னா ஊருக்குள்ளே போகிறது, இந்த சைடு ரைட் சைடு போனோம்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம போகலாம். சின்ன வயசில் வந்ததுங்க, அப்போல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இங்கே வந்தால் கடற்கரை அப்படியே பார்த்துட்டு நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம போயிட்டு இருக்கோம். நல்லா சூப்பராக வந்து ரோடெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. ஓகே, வாங்க ரயில்வே ஸ்டேஷனை போய் சுற்றி பார்க்கலாம். மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கிங்க. ஓகே, வாங்க. இங்கே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இங்கே வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ வேலை நடக்குது. ஓகே நண்பர்களே, இதான் வந்து மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ ட்ரெயின் வந்து கேட்டேன், ட்ரெயின் இப்போதைக்கு எதுவும் இல்லையா. காலையில் இருக்குது, அதே போல் ஈவினிங் இருக்குது. ஸோ 3 மணிக்கு மேலே தான் ட்ரெயின் வரும். அப்படி இல்லைன்னா நம்ம ட்ரெயின் ஏறி இங்கேருந்து ரயில் ஏறி அப்படியே பாம்பன் வரைக்கும் ஒரு பயணம் பண்ணலான்னு ஒரு ஆசை. ஸோ நம்ம என்ன செய்வோம்னா அடுத்த வீடியோவில் எடுப்போம். ஈவினிங் வந்து 3 மணிக்கு மேலே ட்ரெயின் இருக்குது வரிசையாக. அந்த ட்ரெயினில் போயிட்டு பாம்பன் பாலத்தில் பயணம் செய்வோம், புது பாம்பன் பாலத்தில். ஓகே, இப்போ நம்ம வந்து மண்டபம் ஓரளவுக்கு ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. சின்ன ஊர் தான். மிக முக்கியமாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் பிடிக்கிறது தான் தொழில். ஸோ இன்றைக்கி மீன் வந்து இல்லை, மக்கள் மீனவர்களை கடலுக்கு போகலை, அதனால் நம்ம அதை பார்க்க முடியல. ஓகே, இப்போ வாங்க அடுத்து அப்படியே ஹைவேல போவோம், பைபாஸ் கிட்டே போவோம். அங்கே போய் கடை இருக்குது, அங்கே போய் சாப்பிடுவோம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்டபம் ஹைவே இருக்குது பாருங்கள், rameshwaram ஹைவே. அங்கே முன்னாடி ஒரு கடை இருக்குது, தாய் செட்டிநாடு மெஸ். ஸோ இந்த மண்டபத்திலே இருக்கிற ஒரு சாப்பாட்டு கடை, பெரிய சாப்பாடு கடைனா இதுதான். டீ, காஃபி, சாப்பாடு எல்லாமே இருக்குது. வாங்க உள்ள போவோம். அண்ணே அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா?
நல்லா
ஸோ அண்ணன் யாருன்னு தெரியுதா? நம்ம ஏற்கனவே வந்து இந்த குருசர் ரெடியா
குருசடை தீவு போனோம்ல.
குருசடை தீவுலாம் போயிருப்போம். உங்கள் கடையாண்ணே?
ஆமாம், நம்ம கடை தான்.
ஆமாம், அண்ணன் கடை தான். அண்ணன் கடையில் என்னென்ன இருக்குது சாப்பாடு? எனக்கு ஒன்றும் சமைக்க மாட்டேங்கிறேன்.
இங்கே நம்ம கடையை பொறுத்தவரைக்கும் மீன் சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ்ண்ணே. மீன் சாப்பாடுனாக்கா நல்லா வள்ளத்தில் வரக்கூடிய மீன், இந்த ஃப்ரெஷ்ஷான மீனை வச்சு அந்த மீன் சாப்பாடு செய்வோம்.
சரி
மீன் சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஏரியாவில் நம்ம கடையில் கொஞ்சம் எல்லோரும் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க.
சரி,
எல்லா டூரிஸ்ட் இங்கே தான் வருவாங்க, லோக்கல் பீப்புள்ஸ் இங்கே தான் வருவாங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து முக்கியமாக நம்மளுடைய டீ கடை. இந்த டீ கடையில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஃபிஷர்மேன்ஸ், எல்லா மீனவ மக்களும் காலையில் சாயந்தரம் இங்கே தான் ஹப்பு மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் அதிகமாக இங்கே வருவாங்க.
ஆ ஓ
நிறையா டூரிஸ்ட் மக்களும் இங்கே வருவாங்க. என்ன ஸ்பெஷல்னாக்கும் இஞ்சி டீ வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்.
ஓ ஆ
இஞ்சி டீ வந்து நல்லா காரசாரமாக குடிக்க ஆசைப்படுறவங்க இங்கே நின்று கண்டிப்பாக குடிச்சு தான் போவாங்க.
அப்போ வந்து இங்கே வந்து மீன் சாப்பாடு, இஞ்சி டீ ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
மத்தியானம் இங்கே சாப்பிட்றோம்.
ஆமாம், இன்றைக்கி கண்டிப்பாக சாப்பிட்றீங்க சரியா?
ஓகே, ரைட்டு ரைட்டு.
இப்போ டீ சாப்பிடுமா?
ஆ சாப்பிடுவோம் வாங்க.
மாஸ்டர் 3 டீ தாங்க.
ஆ அண்ணே நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன் பாய்.
எந்த ஊர்?
நம்ம பரமக்குடி.
பரமக்குடி. ம், உங்கள் பேர்?
என் பேர் ஆஷிக்.
ஆஷிக். Okay right. நல்லா இருக்கீங்களாண்ணே? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குண்ணே. பார்த்துட்டு சரி, ரைட் ரைட். அசரப் விழாக்குண்ணே. தாய் செட்டிநாடு மெஸ்ஸில் டீ குடிப்போம். இது வந்து இஞ்சி டீ. ஆஹா, அந்த இஞ்சி நல்லா திக்காக போட்டிருக்கீங்க, நல்லா உரப்பா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
இப்போ காலையில் மணி 11:30 மணி ஆகுது. நம்ம என்ன செய்யறோம்னா போயிட்டு ஜும்மா தொழுதுட்டு இன்னைக்கு அப்புறம் வந்து மத்தியானம் இங்கே மீன் சாப்பிடுவோம்.
இங்கே சாப்பிட்றோம்.
மீன் சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக கடல்லேருந்து வர்றது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மீன். அதே போல் பக்கத்தில் வந்து அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, ஊறுகாய் சம்மந்தப்பட்டதெல்லாம், அதெல்லாம் அப்புறம் காமிக்கிறேன். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை பள்ளிவாசலுக்கு போகிறோம். வாங்க போகலாம். என்னத்தா போகலாமா தொழுகை? ஆ வாங்க போவோம். காலையில் நல்லா மேகமாக இருந்துச்சு, மத்தியானம் நல்லா வெயில் அடிக்குது. ஆனால் இருந்தாலும் ரொம்ப ஹாட்டாக தெரியல. ஓகே நண்பர்களே, நம்ம மண்டபத்தில் உள்ள பள்ளிவாசலில் இன்றைக்கி ஜும்மா தொழுதாச்சு. நல்லா அழகான ஒரு பள்ளிங்க. அப்படியே உள்ளக்க போனோம் அப்படின்னா சுற்றி ஜன்னல், எங்கிட்டு 4 ஜன்னல், எங்கிட்டு 4 ஜன்னல். இந்த மண்டபத்துடைய ஒரு அழகு என்னென்னா ரெண்டு பக்கமும் கடற்கரை, நடுவில் ஊரா, இந்த பார்டரில் இருக்கிறதுனால நல்லா குளு குளு குளுன்னு காற்று. இந்த சைடு கடற்கரையிலேருந்து அதிகமான காற்று வருது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
சரி நல்லா இருக்கியா? அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா சொல்லுங்கள். இப்போ தொழுதுட்டு வந்தாச்சு, வாங்க போய் மீன் சாப்பாடு சாப்பிடுவோம். ஃப்ரெஷ் மீன், நம்ம தாய்நாடு தாய் செட்டிநாடு மெஸ்ஸில். ஆ ஆஹா, நல்லா பெரிய இலையா இருக்கே பாய். இல்லை என்ன ராஜகிரான இலை மாதிரி இருக்கே. ஆ வாங்க, இலையை குளிப்பாட்டினா தான் சரியாக வரும்.
இது நம்ம ஊர் ஸ்பெஷல் மீனவர் மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு வந்து மீனை வந்து பொரிச்சு உள்ளே போட்டுருவோம். மீனை உள்ளே போட்டு குக் பண்ணாமல் மீனை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி மலேசியாவில் சம்பல் செய்வோம்ல, அதே மெத்தடில் மீன் குழம்பு.
ஆமாம்
ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா மாசிக்கரோட தொக்கு. இது நம்ம கடையோடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு பெப்பர் சிக்கன், எல்லா மக்களும் விரும்பி சாப்பிட்றது. இது நம்ம மண்டபத்துடைய ஸ்பெஷல் இறாலில் செஞ்சு தொக்கு, நம்ம ப்ரான் தொக்கு.
ஓகே.
ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
ஆ போடுங்க கொஞ்சம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து வெஜ்ஜு வச்சுருவோம்.
கல்யாண சமையல் சாதம்
காய்கறிகள் பிரமாதம்.
போதும். இது என்ன பாய், பொரிச்ச மீனா?
இது பொரிச்ச மீன்.
என்ன மீன்?
இது வெலை மீன்.
வெலை மீன்.
ஆமாம் ஆமாம், நம்மளோட ஸ்பெஷல் இந்த மீன் குழம்பு.
மீனவர் மீன் குழம்பு. மீனவர் மீன் குழம்பு பாருங்க, மீனை பொரிச்சு அதில் குழம்பு வச்சுருக்காங்க. சூப்பர். ஓகே பாய், போதும். ரைட்டு, வாங்க சாப்பிடுவோமா? கடல்ல இருந்து நேரடியாக இறக்குமதி செஞ்சு வந்து அப்படியே எடுத்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மீன். வாங்க சாப்பிடுவோம். மீன் குழம்பு சாப்பிட்டு பார்ப்போம். சுலா. ஆஹா ஆஹா, சூப்பராக இருக்குங்க. கிராமத்து மீன் குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? அதுதான் இது. ஆஹா ஆஹா, இந்த கை கழுவுனாலும் வாடை அடிக்குன்னு சொல்லுவாங்க மீன் வாசனை. நாம் கை கழுவிட்டு மோந்து பார்ப்போம். நல்லா புளி போட்டு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இந்த மசாலா வந்து நம்ம சொந்தமாக செய்கிற மசாலா.
சொந்த மசாலா.
ஆமாம், சொந்த மசாலா, வெளியே வாங்குறது இல்லை.
ஓ,
நம்மளே வறுக்கிற ஜாமான் வறுத்து போட்டுருவோம். வெயிலில் காய வைக்கிற வெயிலில் காய வச்சுருவோம். நம்ம பழைய காலத்தில் செய்வாங்கல்ல, அதே மெத்தட்.
வீட்டிலேயே செய்கிறது. ஆமாம், வீட்டு முறையில் செய்த மசாலா, சொந்த மசாலா.
அதனால் வந்து ருசி நல்லா இருக்கும்.
ஆஹா, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அப்புறம் என்ன, இனிமேல் போகிற வழியில் நீங்கள் சாப்பாடு கடையை தேடி கஷ்டப்பட வேணாம். rameshwaram போகிறேன் அப்படின்னா அப்படியே வந்து நிப்பாட்டி சாப்பிடுங்க.
நேராக மண்டபத்தில் வந்து தாய் செட்டிநாடு மெஸ்ஸு
ஆமாம், மண்டபத்தில் வந்து தாய் செட்டினால சாப்பிட வேண்டியதான். இங்கே பாருங்க, பொரிச்ச மீன் நல்ல சுவைங்க. மீன் சூப்பராக இருக்குங்க. வாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆஹா, மீன் பாருங்க, அப்படியே நல்லா பண்ணு மாதிரி இருக்கு.
இது ஆமாம், மாசிக்கருவாட்டை செஞ்சு தொக்கு.
மாசி கருவாடு தொக்கு.
ஆமாம், இது சாப்பிட்டு பாருங்க,
மாசி கருவாடு தொக்கு. ஓகேண்ணா, போதும் போதும், சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாருங்க.
மாசி கருவாடு தொக்கு. அடாடாடாடா, ஆஹா, அடாடா, சூப்பருங்க. ஆ, அருமையாக இருக்கு, அருமையாக இருக்குங்க. என்ன இது எப்படி ரெடிமேடாக எதுவும் கிடைக்குமா?
இது வந்து ரெடிமேடாக நம்மகிட்ட நம்மளுடைய ஜஃபிரா சீ ஃபுட்ஸ் வந்து மாசி தொக்கு வாங்கிக்கலாம்.
சபீரா சீ ஃபுட்ஸ்லாம் இருக்குது ரெடிமேடு.
ஆமாம், இருக்குது இருக்குது, வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கு நம்ம ஸ்பெஷலாக டெய்லி செய்கிறது, ரெடி பண்ணுறது.
நீங்கள் செய்கிறது நல்லா இருக்குண்ணே. மாசி கருவாடு சூப்பராக இருக்கு. இது வந்து பெப்பர் சிக்கன். பெப்பர் சிக்கன் வாங்கினேன். போதும் போதும் போதும். போதும், டேஸ்ட் பார்ப்போம். பெப்பர் சிக்கன், பெப்பர் சிக்கன் சாப்பிடுவோம் வாங்க. ம் ம் ஆஹா, அருமையாக இருக்குங்க. பெப்பர் சிக்கன் சூப்பராக இருக்குது. நல்லா ட்ரையாக நல்லா பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, இறால் தொக்கு. சும்மா ஒரு 2 பீஸ் வாங்கினேன், சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
சாப்பிட்டு பாருங்க.
இறால் தொக்கு, இறால் தொக்கு பாருங்க.
ம், அடடடடா. கிராமத்து வாசனை மசாலா சூப்பராக இருக்குங்க. அருமை அருமை.
அப்படி நம்ம ஸ்பெஷல் அப்பளம் சாப்பிட்டு பாருங்க.
ஓ, அப்பளம் செட்டாக வந்துடுது.
ஆமாம்,
எல்லாமே சூப்பராக இருக்குண்ணே, குறை சொல்லவே முடியாது, எதையுமே குறை சொல்ல முடியாது. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுன்னா தாய் செட்டிநாடு வந்து சாப்பிட்ருங்க மண்டபத்தில். சாப்பாடு அருமையாக சாப்பிட்டோம். கடைசியில் நான் தயிர்லாம் ஊற்றி சாப்பிட்டேன். தயிர் ரசம்லாம் செம்மையாக இருக்குது. தயிர் செம்மையாக இருந்தது. இப்போ அடுத்து வந்து பிரியாணி வந்து லைட்டாக டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
நெய்ச்சோறுண்ணா.
நெய்ச்சோறு அது நெய்ச்சோறு வந்து நம்ம டேஸ்ட் பார்க்கலாம்.
ஆமாம், நெய்ச்சோறு
அதை பாருங்க, நெய்ச்சோறு. ஓகே,
சிக்கன் குருமா.
இது வந்து சிக்கன் குருமா. ஓகேண்ணே, இது மட்டும் டேஸ்ட் பார்க்குறோம். வாங்க நெய்ச்சோறு சாப்பிட்டு பார்ப்போமா குருமாவோட.
இது சொல்லில சித்தார் கோட்டை சிக்கன் குருமா எப்படி இருக்கு?
ஆஹா, நெய்ச்சோறு சூப்பர். அந்த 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 குருமாவோட சேர்த்து சாப்பிடும்போது சித்தாலக்கோட்டை வாடை வருது அப்படியே லைட்டாக. ஏன்னா அப்படியே சித்தாலக்கோட்டை அந்த காற்று அடிக்குது.
காற்று தெரியுது, லைட்டாக வருதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா வாசனையாக இருக்கு. மண்டபம் வழியாக கிராஸ் பண்ணி போகிறீங்க, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், அதுவும் கிராமத்து அந்த மசாலாவோட நீங்கள் மீன் சாப்பாடு சாப்பிட்ணும்னா நம்ம தாய் செட்டிநாடு கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு வேறு லெவலாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
மீன் சாப்பாடு. மீன் சாப்பாடு தான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, மீன் சாப்பாடு தான் சாப்பிடுங்க.